நம்ம விஜய்க்கு இப்போ எல்லாமே புரிய வந்தது மட்டும் இல்லாம கடைசியில போலீஸ்லாம் வந்து சரியான சீன் ஆக ஆரம்பிச்சிடுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த ராஜேஸ்வரியை நம்ம விஜய் இருந்துட்டு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொல்லவே வந்து இப்போ என்ன பாக்குறாரு. அந்த அளவுக்கு வந்து இப்போ இந்த ராஜேஸ்வரி மிகப்பெரிய ஒரு தப்பு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்திருக்கா. அந்த ஒரு காரணத்தினால தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து இப்போ இந்த இடத்துல தெளிவா நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இவ்வளவு கோவப்படுவாரா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் வெண்பா விஷயத்துல அப்படின்னா சொல்லவே தேவையில்லை. அது யாரா இருந்தாலும் சரி கண்டிப்பா வந்து இப்போ அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ற ஒரு முடிவுல தான் வந்து இப்போ இருந்திருப்பாங்க. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்ப கோவத்துல இப்பெல்லாம் வந்து தத்தளிக்கிறதுக்கு, அது அவ்வளோ வந்து இப்போ என்ன கோவமா இருக்கிறதுக்கு காரணமே வந்து இப்போ என்ன வெண்பாவை இவங்க கொல்ல நினைச்சிருக்காங்க. அதுக்காக தான் வந்து இப்போ என்ன அவ்வளோ கோவத்துல ஆவேசத்துல வந்து இப்போ என்ன இருக்காங்க. அதுலயும் போலீஸ்லாம் வந்திருக்காங்க இல்லையா, இன்னும் வந்து இப்போ என்ன செம்ம சீன் வந்து இப்போ என்ன நடக்க போகுது, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி மேல தப்பா நினைச்சிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன, இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இருந்துட்டு அவங்கள தப்பா நினைக்கலாம் கூட பரவாயில்ல, நல்லதா நினைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தப்பா நினைக்க வச்சுட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். அந்த ஒரு காரணம் தான் இவ்வளவு நாளா வந்து போயின்னா நம்ம மல்லியை புரிஞ்சுக்கவே புரிஞ்சிக்காத ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து போயின்னா கொண்டு போய் விட்டுச்சு. அடுத்ததா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மல்லியோட அந்த மன்னிப்புலாம் வந்து ஏத்துக்கிட்டு இதுக்கு மேல நீ வீட்டுல சைலண்டா இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட்டுறாங்க. அடுத்ததா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம வெண்பா இருந்துகிட்டு, அதாவது இங்க வந்து இப்போ இந்த ராஜேஸ்வரி தான் கூட்டிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஆனா இந்த வெண்பா இருந்துட்டு இப்போ வந்து இப்போ ராஜேஸ்வரி கூட போகவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. பட் போய் தான் ஆகணும், வேற வழி கிடையாது. நம்ம விஜய் கிட்ட வந்து இப்போ என்ன கேட்டாலும் விஜயும் அதுதான் சொல்லுவாரு. ஏன்னா அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா விஜய் வந்து இப்போ ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு அவங்க அக்கா மேல. ஆனா அந்த நம்பிக்கை எல்லாமே உடையிற மாதிரி பல விஷயங்கள் வந்து இப்போ என்ன நடந்துருது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போன இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு வெண்பாவை வந்து இப்போ என்ன ஒரு இடத்துல நிக்க வச்சு, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ வந்து அவ்வளோ சொல்லியும் அந்த மல்லிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பப்ளிக் பிளேஸ்ல வந்து இப்போ என்ன நிறுத்தி வெண்பாவை வந்து இப்போ என்ன அடிக்கிறாங்க. அதுவும் கடைசியில கன்னத்துல ஒரு அறை விட்ட உடனே வெண்பா அங்கேயே ம மயக்கம் போட்டு கீழே விழ ஆரம்பிச்சாங்க. ஆல்மோஸ்ட் வந்து இப்போ என்ன வெண்பா செத்தே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினைச்சாங்க. பட் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே மாறினது மட்டும் இல்லாம அடுத்ததா ஒரு சில விஷயங்களும் நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து யாரோ அதை வீடியோ எடுத்து போலீஸ்க்கு வந்து இப்போ என்ன அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி தான் வந்து இப்போ என்ன கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்து இந்த மாதிரி தான் வெண்பா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி கதையை கட்டிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து இப்போ என்ன சைலண்டா இருந்தாங்க. கடைசியில் ஹாஸ்பிட்டல் வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போனாதான் தெரிய வருது, இந்த ராஜேஸ்வரி செஞ்ச செயலால் தான் வெண்பா உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அந்த போலீஸ் வந்து ஆதாரத்தோட காட்டின உடனே விஜய்க்கு பயங்கர கோவம் வந்தது மட்டும் இல்லாம போலீஸ் இருக்காங்கன்னு கூட பார்க்காம அந்த ராஜேஸ்வரியோட கழுத்தை பிடிச்சி நல்லா வந்து இப்போ என்ன நெருக்க ஆரம்பிச்சாங்க. விட்டுருந்தா கொன்னே போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன நம்ம விஜய்க்கு பயங்கர ஆத்திரம் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருந்துச்சு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.